விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை கொலை செய்ய முயன்ற எழுபது வயது முதியவர் ஒருவர் கைது செய்யப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து இப்போது ஈரானினுடைய மிக முக்கியமான பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் மிக முக்கியமான ஒரு நிழற்படத்தை அவருடைய எக்ஸ் தளத்திலே பதிவேற்றம் செய்திருக்கிறார். அதில் தெளிவாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, மொஜ்தபா ஜைரி அவர்கள், அதாவது ஈரானினுடைய உளவாளிகள் மூலம் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் வீட்டுக்கு முன்னால் சிசிடிவியை ஒத்த ஒரு காணொளி பதிவேற்றும் கருவி அல்லது ஒரு கேமராவை தாங்கள் பொருத்தி இயக்கி அவர்களுக்கு தெரியாமலேயே கண்காணித்து வருவதாக அவர் வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார். அதே போல இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸின் வீட்டுக்கு முன்னால் மிக பலம் வாய்ந்த குண்டொன்றை வைத்த சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவைகள் தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, உங்களுக்கு தெரியும், ஈரான் இஸ்ரேல் பன்னிரண்டு நாள் போருக்கிடையிலே பல தரப்பட்ட இடங்களிலே ஈரானினுடைய பிரபல தலைவர்களை இலக்கு வைத்து தாக்குதல் இஸ்ரேல் நடாத்தியிருந்தது என்பது பின்னர் தெளிவானது. அதனை ஒரு தடவை ஈரானினுடைய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியனை குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக ஜூன் பதினாறாம் திகதி ஃபார் சஞ்சயை குறிப்பிடுகிறது, ஈரான் ஜனாதிபதி மேற்கொண்ட ஒரு அவசர பாதுகாப்பு கூட்டத்தின் போது அந்த இடத்தின் மீது ஆறு ஏவுகணைகள் அல்லது ஆறு குண்டுகள் வீசப்பட்டு அவரை கொலை செய்வதற்கு இஸ்ரேல் முயற்சித்திருக்கிறது என்று அதனை ஈரான் ஜனாதிபதியும் தெரிவித்திருந்தார். அதே போல ஈரானினுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் ஆராக்ஜி அவர்கள் தெரிவித்திருந்தார், தன்னுடைய வீட்டிற்கு அருகில் வளாகத்திலே அல்லது அந்த வீட்டினுடைய சுற்றுவட்டத்திலே ஒரு பலம் வாய்ந்த குண்டு பொருத்தி வைக்கப்பட்டிருந்ததாகவும், என்றாலும் அதிலிருந்து தான் தப்பித்துக் கொண்டதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த காணொளி நேர்காணலாக ஈரானினுடைய பிரஸ் தொலைக்காட்சியிலே ஒளிப்பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அது ஒளிபரப்பு செய்யப்படவில்லை. அதனை ஈரான் இன்டர்நேஷனல் என்று சொல்லக்கூடிய சர்வதேச ஊடகம் செய்தியாக வெளியிட்டிருந்தது. இந்த நிலையிலே இப்போது இந்த செய்தியையும் வெளியிட்டிருப்பது ஈரான் இன்டர்நேஷனல் சர்வதேச செய்தி சேவை. இந்த நிலையிலே இந்த ஈரானினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய முஜ்தபா ஜாயிரி அவர்கள், ஈரானினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் முஜ்தபா ஜாயிரி அந்நாட்டினுடைய பாராளுமன்றத்தின் பாதுகாப்பு குழு, அதே போல வெளிநாட்டு கொள்கை திட்டமிடல் குழு ஆகியவற்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சட்டவாக்கு உறுப்பினர் என்பதை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். அவர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவேற்றத்தை செய்து அதில் அவர் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். அதில் ஒரு சிசிடிவி நிழற்படத்தை பதிவிட்டு, இஸ்ரேல் பிரதமரின் வளாகத்தில் என்ன நடக்கிறது என்பது இதன் பிறகு எதுவும் மறைவாக இருக்காது என்று சொல்லும் அளவுக்கு அனைத்தும் எங்களுக்கு தெரியும் என்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார். அத்தோடு அவர் குறிப்பிட்டிருக்கிறார், நாங்கள் இருபத்தி நான்கு மணித்தியாலம் என்ன ஒவ்வொரு கணப்பொழுதும் நாங்கள் அவரை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம் என்ற ஒரு கருத்தையும் அவர் அதிலே பதிவேற்றம் செய்திருக்கிறார். இதனை வைத்து பார்க்கின்ற போது சில நாட்களுக்கு முன்பு இடம்பெற்ற சில விடயங்களையும் இதனோடு வைத்து பார்க்கின்ற போது ஏதோ ஒரு விடயத்தை ஈரான் பின்புலத்தில் செய்து கொண்டிருக்கிறதா என்ற கேள்வி எழுகிறது. அதற்கு காரணம், ஆனால் இங்கு ஒரு ஒரு விடயத்தினை பார்க்க வேண்டும். பொதுவாக இஸ்லாமியர்கள் அல்லது முஸ்லிம் நாடுகள் என்று வருகின்ற போது ஈரானினுடைய ஷரியா கொள்கையை நாங்கள் சற்று பின்னால் வைத்துக் கொள்வோம். ஆனால் முஸ்லிம்கள் யுத்தம் செய்கின்ற போது தலைவர்களை இலக்கு வைத்து பெரும்பாலும் அவர்கள் செய்வது கிடையாது. எந்த இராணுவமும் அந்த இராணுவத்தோடு தான் அவர்கள் போரிடுவார்கள், சாதாரண மக்களோடு போரிட மாட்டார்கள். அது போர் தர்மம், அதை ஒரு புறம் இருக்கட்டும் என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டு இப்படி என்ன நடந்திருக்கிறது என்றால், கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி இது பாரிய அளவிலே பேசு பொருளாக வரவில்லை. காரணம், இஸ்ரேலினுடைய அதிகாரிகள் கூட மூடி மறைத்திருந்தார்கள். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை கொலை செய்ய முன் முயன்றார் என்ற அடிப்படையில் ஒரு அந்நாட்டினுடைய ஒரு சமூக செயற்பாட்டாளராக கருதப்படக்கூடிய ஒரு எழுபது வயது முதியவர் ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார். அதே நேரம் அவர் எப்படி முனைந்தார், அவருடைய பெயர் விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. சிலர் வெளியிட்டிருந்தாலும் அது உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் சம்பவம் உண்மை. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை அவர் கொலை செய்வதற்கு எந்த வகையில முயன்றார் என்பது தெரியவில்லை. அதாவது எப்படி அதற்கு செயலாற்றினார் என்பது தெரியவில்லை. ஆனால் சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இதே போலவே இருபத்தி எட்டாம் தேதி இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸினுடைய வீட்டுக்கு அருகில் மிக சக்தி வாய்ந்த குண்டொன்றை இஸ்ரேலிலே ஒருவர், ஒரு இளைஞர் பொருத்தி இருக்கிறார். அது இஸ்ரேல் பிரஜையா அல்லது உளவாளியாக வந்தவரா என்பது தொடர்பில் தகவல்கள் வெளியிடப்படவில்லை. என்றாலும் அது பிறகு அவருடைய சொந்த வீடு அது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அதனையும் ஈரான் இன்டர்நேஷனல் சர்வதேச சேவை வெளியிட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் அதனையும் இதனையும் வைத்து பார்க்கின்ற போது சில போது அதனை மனதிற்கொண்டுதான் ஈரானினுடைய இந்த பாராளுமன்ற உறுப்பினர் அதனை குறிப்பிட்டாரா என்று தெரியவில்லை. ஆனால் ஏதோ ஒன்றை ஈரான் செய்யாமல் இல்லை என்பது மட்டும் இங்கு புலப்படுகிறது. ஏனென்றால் இஸ்ரேல் மீண்டும் ஒரு முறை போரை தன் பக்கத்திலிருந்து ஆரம்பிக்கும் பட்சத்தில் ஈரான் அதற்கு களத்தை சாதகமாக மாற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஈரானினுடைய ஆன்மீக தலைவரை கொள்வதற்கு பல முறை முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் என்னுடைய தலையீட்டினால் அதனை தடுத்து வைத்திருக்கிறேன் என்று அமெரிக்க ஜனாதிபதி ஒரு முறை கூறினார். பிறகு ஈரான் ஜனாதிபதியை குறிப்பிட்டார், சிறு காயங்களுடன் காலிலே உயிர் தப்பிய சம்பவம். பிறகு ஈரானினுடைய வெளிவிவகார அமைச்சர், இப்படி பலர். ஏற்கனவே ஈரானினுடைய ஐஆர்ஜிசி படைகளினுடைய தளபதி, அதே போல ஈரான் இராணுவத்தினுடைய தளபதி, ஈரான் விமானப்படையினுடைய தளபதி என்று கிட்டத்தட்ட அணு ஆயுத செயற்பாட்டில் இருக்கக்கூடிய பிரபல விஞ்ஞானிகள் என்று பலரை கொன்று விட்டார்கள் என்பதனால் ஈரான் பெரும்பாலும் அடுத்த கட்ட யுத்தம் ஒன்று இடம்பெறுகின்ற பட்சத்தில் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கான முனைப்புகளை எவ்விதத்தில் செய்ய போகிறது என்பது எல்லோருக்கும் ஒரு கேள்வியாகவே இருந்தது. ஆகவே தன் தலைவர்களை பார்த்து கொள்ளும் அளவுக்கு ஈரான் சக்தி வாய்ந்தது என்றாலும் கூட ஈரான் சில யுத்த தர்மங்களை பேணுகிறது என்பதனால் தன்னுடைய போரில் ஈடுபட்டிருக்கக்கூடிய எதிரி படைகளினுடைய தளபதிகளோடு போரிடுவதை தவிர்த்து தனி தலைமைகள் இலக்கு வைக்கப்படுவது என்ற ஒரு கொள்கை இதுவரை ஈரான் கொண்டிருக்கவில்லை. அப்படி இருந்தால் ஏற்கனவே அவர்களும் அவர்களும் சக்தி வாய்ந்தவர்கள், அவர்களும் இஸ்ரேல் தளபதிகளை அல்லது இஸ்ரேல் தளபதிகள் என்பதனை ஒரு புறம் வைத்துவிட்டு தலைவர்களை அவர்களும் முயற்சி செய்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் போரினுடைய தர்மத்தை கடைபிடிக்கிறார்கள் என்ற ஒரு காரணத்தினால் அதனை இதுவரை காலமும் செய்யவில்லை என்று என்ன தோன்றுகிறது. ஆனால் இப்போதைய சம்பவம் என்ன கூறுகிறது என்றால், ஈரானினுடைய அரச தொலைக்காட்சியே அல்லது ஈரானினுடைய மிக முக்கியமான ஒரு அரசாங்கத்தினுடைய உறுப்பினரே இதனை கூறுகிறார் என்றால் அதில் ஏதோ ஒன்று இல்லாமல் இருக்க முடியாது இல்லையா? யாரும் ஒரு எக்ஸ்தல பதிவேற்றத்தை, அதுவும் ஒரு உயர் மட்ட பீட உறுப்பினர் ஒருவர் வெளியிடுகிறார் என்றால் அது சரிபார்க்கப்பட்ட பின்னர் தான் பதிவு செய்யப்படும். என்றால் இது சர்வதேச அளவில் பேசு பொருளாகும் என்பது அவருக்கும் தெரியும். அவை வெறுமனே ஒரு சிசிடிவியை பதிவிட்டு நாங்கள் அந்த அந்த எக்ஸ்தல பதிவேற்றத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி என்பது வெறும் நிழற்படம் என்றாலும் கூட அவர்கள் பொருத்தியதை அங்கே காட்ட மாட்டார்கள் இல்லையா? அது ஒரு சமிக்ஞையாக இப்படி ஒன்று செய்திருக்கிறோம் என்பதனை குறிப்பிட்டு சொல்வதற்காக சிசிடிவி என்ற உருவத்திலேயே அங்கே ஒரு கருவி இருக்குமா என்பது தெரியவில்லை. ஆனால் ஏதோ ஒன்று, ஏன் சில வேளை இஸ்ரேல் பிரதமரினுடைய பாதுகாப்பு படையணியிலே இருக்கக்கூடிய ஒரு சிப்பாயாக கூட இருக்கலாம் இல்லையா? ஒரு உளவாளி அப்படியும் இருக்கலாமே. அதனை இவர் அவர்தான் கண்காணித்து தரவுகளை கொடுக்கிறார் என்பதனை கூட அவர் மறைமுகமாக குறிப்பிட்டிருக்கலாம். எது எப்படியோ ஈரான் ஏதோ ஒன்றை வெளிப்படையாகவே அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்றால் கண்டிப்பாக அதனுடைய தயார்படுத்தல் இல்லாமல் அவர்கள் வெறுமனே கூறியிருக்க மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் இப்போது இந்த விடயம் வெளிவந்ததை தொடர்ந்து கண்டிப்பாக இஸ்ரேல் பிரதமரினுடைய தரப்பிலும் இது பற்றிய பரிசீலனை செய்வார்கள் இல்லையா? அப்படி செய்கின்ற போது அவர்களும், அதாவது உதவி செய்பவர்களும் மாட்டிக்கொள்ளாமல் இருக்கும் அளவுக்கு அவர்கள் மிக துல்லியமாக இருப்பார்கள் என்பது தெரிகிறது. எது எப்படியோ இந்த சம்பவம் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஈரானினுடைய உளவாளிகள் இப்போது இஸ்ரேலுக்குள் அப்படி என்றால் நுழைந்திருக்கிறார்கள் அல்லது இஸ்ரேலில் இருக்கக்கூடியவர்கள். ஏனென்றால் இஸ்ரேல் கார்ட்ஸ் கூட தெரிவித்திருந்தால் ஒரு ஒரு கட்டத்திலே இஸ்ரேல் கார்ட்ஸ் என்பதனை விட இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளினுடைய முக்கிய தளபதிகள் குறிப்பிட்டிருந்தார்கள், மேற்கு கரையிலே குறிப்பாக அந்த பலஸ்தீன மக்களினுடைய உடைமைகளை சேகரித்துக் கொள்வதற்காக ஆக்கிரமிப்பாளர்களாக உருவெடுத்திருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய யூதர்கள், அவர்களுக்கும் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் சண் சண்டைகள் அவ்வப்போது நடைபெறுகின்றன இல்லையா? அவர்கள் ஈரானுக்கு உதவி செய்கின்றன என்று அவர்கள் உதவி செய்கிறார்களோ இல்லையோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள் என்றால் யூதர்களிலும் இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டை உடைய ஒரு சிலர் இருக்கிறார்கள். எனவே அவர்கள் சில போது உளவாளிகளாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பதைத்தான் அவர் அப்படி சொல்லியிருந்தார். அவை அப்படி இருந்தால் ஒன்று வெளியிலிருந்து சென்று உளவாளிகளாக இருத்தல் அல்லது அங்கே இருந்து கொண்டு உளவாளிகளாக இருத்தல், இந்த இரண்டில் ஒன்று அங்கே இப்போது அதாவது வெளிப்படையாகவே இடம்பெறுகிறது. ஆனால் மிக துல்லியமாக அவர்கள் அதனை துல்லியமான முறைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. எது எப்படியோ ஈரானினுடைய போர் யுக்திகள் சற்றே இப்போது வித்தியாசமாகத்தான் தென்பட ஆரம்பித்திருக்கிறது. ஆகவே அமெரிக்கா இஸ்ரேல் என்ற இந்த கூட்டிணைவு அடுத்து என்ன செய்ய போகிறது என்பதும் இந்த சம்பவத்தை வைத்து மிக முக்கியமானதாக களத்தில் வேறு பொருள்களையும் மாற்றிவிட்டிருக்கிறது என்பதும் தெளிவாகிறது. தொடர்ந்து மணிந்திருங்கள் அன்பான நேயர்களே.